ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த உலகத்துல சில விளக்குகள் நம்மளுடைய வீட்டை மட்டும் ஒளிர வைக்காது, அவை நம்முடைய வாழ்க்கையவே ஒளிர வைக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல மகா பெரியவா அவர்கள் கூறிய அந்த ஒரு விளக்கு தான். அதுவும் இந்த சஷ்டி விரத நாள்ல முருகனுக்கு நம்ம மனதார ஏற்றணும். இந்த ஒரு விளக்கு நம்ம மனதார ஏற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நம்மளுடைய வாழ்க்கையவே மாற்றி விடுமாங்க. மகா பெரியவா அவர்கள் ஒரு பக்தரிடம் செய்ய சொன்ன ஒரு எளிய விளக்கு பரிகாரம், ஒரு தீபத்திற்கான ஒரு பரிகாரம். அதையும் நம்ம இந்த சஷ்டி விரத நாட்கள்ல செய்யும் பொழுது அதனுடைய பலனானது அதிக அளவுல நமக்கு மாற்றி கொடுக்குமாம். எனவே தவறாம நீங்களும் இதை செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஒரு கதையானது ஒரு விளக்கின் சக்தியை உங்களுக்கு உணர வைப்பதற்காக மகா பெரியவா அவர்கள் அருளிய ஒரு எளிய பரிகாரம் தாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய நகரத்துல கார்த்திக்னு ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே நின்று போனது போல அவன் மனசுக்குள் வரத் தொடங்கியது. வேலை கிடையாது, வருமானம் இல்லை, மனதில் எப்போதும் ஏதாவது ஒரு பயம். என் வாழ்க்கை எப்போது ஒளிரும், நான் நினைத்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுது அமையும் என்று தினமும் முருகனை நினைத்து அவன் வேண்டிக் கொண்டே இருப்பான். ஆனால் அவனுக்கு எந்த விதமான பயனும் அதனால கிடைக்கவில்லை. ஒரு நாள் அவனுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பழைய கோவில், முருகனுடைய பழைய கோவில் இருந்திருக்கு. அந்த முருகனுடைய பழைய கோவிலுக்கு அவன் சென்றிருக்கிறான். அங்கு ஒரு வயதான பெரியவர் தீபம் ஏற்றி கொண்டிருந்தார். அந்த தீபத்தை கார்த்திக் பார்த்த உடனே அவனுடைய மனசுல என்ன நினைத்தானே தெரியல, அவனுடைய மனசுக்குள்ள ஒரு விதமான அமைதியானது வரத் தொடங்கியது. அது மட்டும் இல்லாம ஒரு விதமான அமைதி கிடைத்த உடனே அவனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரும் அவனை அறியாமலேயே வர தொடங்கியது. அவனுக்கு ஒரே ஒரு அதிர்ச்சி, என்னடா நம்ம எதுவுமே பண்ணல, இந்த தீபத்தை பார்த்த உடனே நமக்கு இப்படி வர தொடங்கியது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியானது இருந்தது. அவன் உடனே அந்த பெரியவரிடம் கேட்டான், ஐயா, சஷ்டி விரதத்துல முருகனுக்கு எந்த விளக்கு ஏத்தணும் அப்படின்னா நம்முடைய மன கஷ்டங்கள் தீரும், மனசுல உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவானது கிடைக்கும் அப்படின்னு அந்த பெரியவரிடம் அந்த கார்த்திக் அப்படிங்கிற இளைஞன் வந்து கேட்கான். அதுக்கு அந்த பெரியவர் சிறிது சிரித்து கொண்டு மெதுவாக பதில் சொல்ல தொடங்கினார். முருகனுக்கு பெரிய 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 பூஜைகள் அப்படிங்கிறது தேவை கிடையாது. பெரிய பெரிய பூஜைகள் மந்திரங்கள் எதுவும் நீ கூறணும்னு அவசியமும் இல்லை. மனதார ஏற்றும் ஒரு விளக்கானது முருகனுக்கு போதும். உன்னுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை வந்து கொண்டு வரும். முடிந்த அளவுக்கு நீ மனதார எந்த விதமான செயலை செய்தாலும் உன் மனதார செய், கண்டிப்பா அதுக்கு பெரிய அளவுல பலனானது கிடைக்கும் அப்படின்னு அந்த பெரியவர் அந்த இளைஞனிடம் கூறியிருக்கிறார். அவர் தொடர்ந்து கூறியது என்ன அப்படின்னா, சஷ்டி நாட்கள்ல அதிகாலை அல்லது மாலை நேரத்துல இந்த ஒரு தீபத்தை ஏற்று, அதுவே உன்னுடைய வாழ்க்கையில போதுமானது.
ஒன்று நெய் தீபம், இல்லைன்னா எலுமிச்சை தீபம். இதை மட்டும் நீ முருகனுக்கு இந்த ஒரு நேரத்துல ஏற்று, கண்டிப்பாக பெரிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். தீபம் ஏற்றும் போது ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது. யார் அருகில இருந்தாலும் சரி அவங்ககிட்டையும் நீ பேசவே கூடாது. அது உன் வீட்டில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நீ எங்கு சென்றாலும் சரி, அங்கு புதிதாக பேசக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, யார் என்ன பேசினாலும் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது. இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது முருகனுக்குரிய இந்த ஒரு பரிகாரத்தை நீ செய்யும் பொழுது எப்பொழுதும் மனசளவுலையும் சரி, நீ மனசளவுல எந்த விதமான கெட்ட எண்ணங்களையும் மனசுக்குள்ள வைத்து கொண்டு இந்த ஒரு தீபத்தை நீ ஏற்றவே கூடாது அப்படின்னு அந்த பெரியவர் அந்த இளைஞனிடம் கூறிக்கொண்டிருந்தார். மனதுக்குள் மட்டும் உன்னுடைய கஷ்டத்தை முருகனிடம் ஒப்படைத்து விடு. மனதுக்குள்ளேயே எல்லாத்தையும் நினைத்துக்கொள். நினைத்து விட்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்று, கண்டிப்பா அது பெரிய அளவுல உன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அந்த பெரியவர் கூற, உடனே அந்த ஒரு சில வார்த்தைகள் அந்த இளைஞனுடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. அதிகாலை வருது, சஷ்டி விரதமும் வருது, அதே நேரத்துல அதிகாலையும் வரத் தொடங்குது. கார்த்திக் குளித்து விட்டு சுத்தமான உடைகளை அணிந்து கொண்டான். அணிந்துவிட்டு வீட்டு பூஜை அறையை முழுமையா சுத்தம் செஞ்சுட்டு முருகனுடைய படத்தின் முன்பு ஒரு சிறிய நெய் தீபத்தை ஏற்றினான். அவன் கைகளால் நெய் ஊற்றி அந்த ஒரு திரியையும் வைத்தான். தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி அவனுடைய கண்களை மூடி மனசுக்குள்ள சொன்னான், முருகா, என் வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீயே அகற்றணும் அப்படின்னு அந்த முருகனை நினைத்து அந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி முருகனை நினைத்து கண்களை மூடிக்கொண்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அவன் கூறினான். தீபம் ஏறத் தொடங்கியது. அந்த ஒளி முருகன் முகத்தில் விழுகத் தொடங்கியது. அந்த ஒரு ஒளியானது முருகனின் உருவகப்படத்திற்கு விழுகும்படி அந்த புகைப்படத்திற்கு முன்பு நீங்க அந்த ஒரு தீபத்தை வைக்கணும். வைத்து அந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த ஒரு தீபத்திலிருந்து வருகின்ற ஒளி சுடரானது முருகனின் உருவகப்படத்துல விழுகிற மாதிரி நீங்க வைக்கணும். அந்த ஒரு நிமிடம் அவனுடைய மனமானது அமைதியாக தொடங்கியது. அதை பார்க்க பார்க்க அவனுடைய கண்களும் கலங்க தொடங்கியது. மனசுக்குள்ள ஒரு அமைதி. அவனுடைய வீட்லயும் யாருமே கிடையாது. பூஜை அறையில அவன் மட்டும் இந்த ஒரு செயலை செய்து கொண்டு இருக்கான். அவ்வளவு அமைதியானது அவனுடைய மனசளவுல கிடைக்க தொடங்கியது. அவனும் அதுக்கப்புறமா மெதுவாக அவனுடைய மனத்திற்குள் சொல்ல தொடங்கினான். வேலாயுதா, என் பயத்தை உன் வேலால் குத்தி அழித்து விடு. இதையே மறுபடியும் மறுபடியும் அவனுடைய மனதிற்குள் அவன் சொல்லிக் கொண்டே இருந்தான். அந்த வார்த்தைகளுடன் அவன் கண்கள்ல கண்ணீரானது வரத் தொடங்கியது. ஏன்னா இவன் எதுக்கு இந்த ஒரு வார்த்தையை அவன் அந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டு கூறுறான் அப்படின்னா, என் மனசுக்குள்ள நிறைய பயமும் பதற்றமும் இருக்கு, அடுத்து என் வாழ்க்கை எதை நோக்கி போகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதுக்கு நீ தான் ஏதாவது வழியை வந்து காட்டணும், நான் என்ன செய்யனே தெரியல அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து நான் நிற்கேன் அப்படின்னு அவன் கூறிட்டு, அதற்கு வந்து என்னுடைய பயத்தையும் பதட்டத்தையும் நீ அகற்றுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, வேலாயுதா, என் பயத்தை உன் வேலால் குத்தி அழித்து விடு அப்படின்னு முருகனை பார்த்து கண்ணுது கொண்டே அந்த கண்ணீருடன் அந்த வார்த்தைகளை அவன் வந்து முன்வைக்கிறான்.
இப்படி செய்து விட்டு காலை நேரம் முடிந்து விட்டது. மறுபடி மாலை நேரம் மீண்டும் ஒரு நெய் தீபம். இந்த முறை அவனுடைய மனசுல ஒரு நம்பிக்கையை வைக்கும். என்ன நடந்தாலும் நமக்கு வந்து முருகர் இருக்கிறார். ஏன்னா அவன் காலையில ஏத்துன தீபமே அவனுடைய வாழ்க்கைய பெரிய அளவுல மனசளவுல அமைதியை கொண்டு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நமக்கு எதுனாலும் முருகர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுடைய மனசுக்குள் வர தொடங்கியது. சில நாட்கள்ல அவனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய அதிசயம். சில நாட்களும் வருது. நின்று போன வேலைக்கு அழைப்பு இவங்களை தேடி வருது. அவங்களே இவனை வந்து வேண்டாம் அப்படின்னு இருக்கின்ற வேலையிலிருந்து இவனை நிறுத்தி வச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையிலிருந்து இவனை தேடி ஒரு அழைப்பானது இவனை தேடி வருது. மனசுல இருக்கக்கூடிய பயமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்குது. வீட்லயும் அமைதியானது நிலைக்கு. அவனுக்கு ஒரே ஒரு விஷயத்த தெளிவாக புரிந்து கொண்டான். அந்த கார்த்திக்குங்கிற இளைஞன் ஒரே ஒரு விஷயம் அவனுடைய மனசுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கு. விளக்கு அப்படிங்கிறது ஒரு பொருள் கிடையாது, நம்முடைய நம்பிக்கையின் ஒரு வெளிச்சம். நம்முடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துறது, நம்முடைய நம்பிக்கையை நாமளே நம்புறதுக்கான ஒரு வெளிச்சம் தான் இந்த ஒரு விளக்கு. எனவே இந்த ஒரு விளக்கை நம்ம முருகனை நினைத்து இந்த ஒரு நாள்ல நம்ம ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத இது மூலியமா உணர்ந்து கொண்டான். நம்ம இந்த ஒரு நேரத்துல நெய் தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகும். அதே நேரத்துல எலுமிச்சையை வைத்து எலுமிச்சை தீபத்தை நம்ம இந்த ஒரு நாள்ல ஏற்றணும் அப்படின்னா கண் திருஷ்டி, பயம் அனைத்தும் நம்மளை விட்டு விலகும். நம்முடைய வளர்றதை பார்த்து நிறைய பேர் கண் திருஷ்டி போடுறாங்க. நமக்கு வந்து பயம் அதிகமா இருக்கு, பதற்றம் அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க இந்த எலுமிச்சை தீபத்தை ஏற்றலாம். முழுசா இதை பத்தி கூறணும் அப்படின்னா மனதார நீங்க எந்த தீபத்தை ஏற்றினாலும் இப்படி மனதார ஏற்றணும். அப்படி ஏத்துனீங்க அப்படின்னா முருகனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே எது செய்தாலும் நீங்க உங்களுடைய முழு மனதுடன் செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கான ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த சஷ்டி விரதத்துல ஒரு விளக்கு மட்டும் நீங்க ஏத்துங்க. பெரிய மந்திரம் கூட நீங்க சொல்ல தேவை கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை, முருகா எல்லாம் உன் கையில, நான் என்னையவே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை காலையிலோ மாலையிலோ நீங்க கண்டிப்பா கூறி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கா நடக்கலையா அப்படிங்கிறத நீங்க கமாண்ட் வாயிலாக சிறிது நாட்கள் கழித்து வந்து கூறுங்க. கண்டிப்பா இதை செய்து அவங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நபர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து எவ்வளவோ பிரச்சனைகளை தீர்த்து இருக்காங்க. நீங்களும் இந்த மகான் மகா பெரியவா கூறிய இந்த ஒரு செயலை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். முருகனுக்கு மனதார ஏற்றும் ஒரே ஒரு விளக்கு, அதுவும் இந்த சஷ்டி விரத நாள்ல ஏத்துங்க. கண்டிப்பா பெரிய அளவுல மாற்றங்கள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையவே நிச்சயம் இந்த ஒரு விளக்கானது ஒளிர வைக்கும், பெரிய அளவுல நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாம இதை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது நடக்கும். வேல் வேல் முருகா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.